ஸோ மெட்ரோலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ சின்ன சின்ன பிளாட்லாம் நான் நிறையா கொண்டு வந்துருக்கிறேன். அதுவும் இல்லாமல் சிஎம்டி அப்ரூவ்டுங்க. நல்லா காமான ப்ரீமியமான லொக்கேஷன். எவ்வளோ அழகான பெரிய ரோடு பாருங்கள். வீடு அழகாக கட்டிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதுக்கு ரெண்டுக்குமே லோன் போட்டு நாங்களே வீடும் கட்டி கொடுக்குறோம். Puzhal பாலாஜி நகரில் நல்லா காமான ப்ரீமியமான லொக்கேஷன். எவ்வளோ அழகான பெரிய ரோடு பாருங்கள்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஸோ இந்த வீடு பாருங்கள். இப்போ ட்ரோன்லேயும் காட்டுவேன் நான். சின்ன சின்ன பிளாட்டு நாலு பிளாட்டு கொண்டு வந்துருக்கேன் நான். நல்லா உங்களுக்கு மழைநீர் வடிகால்லாம் கொடுத்து நல்லா டெவலப் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நம்ம கரெக்டாக இருக்கிறது பாலாஜி நகர்.
என்ன இது?
அதாவது Puzhal ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில் அப்படி நேராக வந்துன்னு வச்சுக்கலாங்க. ரோடுகள்லாம் அழகாக பெருசாக்கிட்டாங்க. நல்லா தார் ரோடெலாம் போட்டாங்க. அங்கே ஜெயின் கோயில் ஒன்று ரொம்ப ஃபேமஸுங்க. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோம்னாக்கா லெஃப்ட்டில் வந்து உங்கள் சிவன் டெம்பிள் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஜெயின் ஸ்கூல் இருக்கும். கொஞ்சம் தாண்டி வந்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து வெங்கடேஸ்வரா ஸ்கூல். அதை தாண்டினோம்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு தாசில்தார் ஆஃபீஸு எல்லாமே இருக்கும். நேராக போனாக்கா வடபெரும்பாக்கம், அப்படியே போனோம்னாக்கா உங்களுக்கு சின்ன ரவுண்டான மாதாவரம், அப்படியே உங்களுக்கு மூலக்கடைக்கு போய் கொண்டு போய் விட்டுரும். இப்போ நம்ம இருக்கிறது கரெக்டாக வந்து Puzhal பாலாஜி நகருங்க. இங்கே பாருங்கள், லொக்கேஷன் பாருங்கள், ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க. ஸோ சின்ன சின்ன பிளாட்லாம் நான் நிறையா கொண்டு வந்துருக்கிறேன். அதுவும் இல்லாமல் சிஎம்டி அப்ரூவ்டுங்க. வீடு அழகாக கட்டிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறதுக்கு ரெண்டுக்குமே லோன் போட்டு நாங்களே வீடும் கட்டி கொடுக்குறோம். இல்லை உங்களுக்கு இடம் மட்டும் வேணும்னாலும் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் லோனுக்கு எலிஜிபிளானாக்கா நீங்கள் தாராளமாக இதை இடத்த கூட நீங்கள் லோன் வாங்குறதுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுறோம். ட்ரோனில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இடத்த காட்டுறேன் நான். ஸோ இப்போ பாருங்கள், ப்ராப்பர்ட்டி இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி சைஸில் வந்து மொத்தம் ஆறு பிளாட் இருக்குது. உங்களுக்கு என்ன திசையில் வேணாலும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது பாருங்கள். புரியுங்களா? நீங்கள் பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்ட போகிற அப்படின்னாலும் உங்களுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மொத்தமாக வாங்கிக்கலாம். இல்லை மினிமம் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருந்துருக்குது உங்களுக்கு வந்து. இது வந்து சவுத்து, அது வந்து ஈஸ்ட்டு, அந்த பக்கம் நார்த்து. உங்களுக்கு எல்லா திசையில் இருக்குது. எல்லா பிளாட்டும் நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள பிளாட்டு. இருபது அடிக்கு மேலே இருபத்தி ரெண்டு அடி தான் ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு. மாதாவரம் மெட்ரோ. ஸோ மெட்ரோலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்தீங்க. ஃப்ரண்டில் வேணும் அப்படி ஈஸ்ட் பக்கம் வேணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்க. பேக்கில் இந்த பக்கம் வேணுனாக்கா ஐயாயிரம் ரூபா. ஸோ திரும்ப ஒரு வாட்டி இந்த லொக்கேஷனை பாருங்கள், ட்ரோனில் பாருங்கள். ஸோ உங்களுக்கு லோனுக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் லோனுக்கு எலிஜிபிளானாக்கா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு லோனுக்கு லோனுக்கும் சப்போர்ட் இருக்குது. ஸோ தேவைப்படுற கால் பண்ணுங்கள். Namma Veedu real estate நானும் குலாபு.